சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தென் மாவட்டங்கள் முழுவதும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு மிகப்பெரிய ஆதரவுகளை கொடுத்துள்ளனர். மேலும் வருகின்ற சட்டசபை தேர்தலில் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களை கட்சியில் இணைக்கவில்லை என்றால் மதுரை முழுவதும் தென் மாவட்டங்கள் முழுவதும் தற்பொழுது அதிமுகவின் நிர்வாகிகள் களம் பணிகளை மேற்கொள்ள மாட்டோம் என்ற முடிவில் இருப்பதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். ஏனென்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு வெற்றி வாய்ப்பு என்பது அதிமுகவின் தொண்டர்கள் களப்பணிகளை மேற்கொண்டால் மட்டும்தான் சாத்தியம். இல்லை என்றால் மக்களவைத் தேர்தலில் எப்படி ஒரு இடங்களில் கூட கைப்பற்ற முடியவில்லையோ அதே நிலைமைதான் சட்டசபை தேர்தலிலும் அமையும். எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற தகவலையும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் தென் மாவட்டங்களில் மட்டும்தான் இந்த பிரச்சனையா என்று கேட்டால் கோவை மண்டலத்திலும் தற்பொழுது அதிமுகவில் செங்கோட்டையனுக்கு பதவியை மீண்டும் வழங்க வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் களப்பணிகளை மேற்கொள்ள மாட்டோம் என்று செங்கோட்டையனின் ஆதரவாளர்களும் தற்பொழுது அந்தர்பல்டி அடித்துள்ளனர். மதுரை, கொங்கு மாவட்டம், தென் மாவட்டங்களில் தற்பொழுது எடப்பாடிக்கு எதிராக களப்பணிகளை மேற்கொள்ள மாட்டோம் என்று கூறி வரக்கூடிய தொண்டர்களால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளார். இன்னும் 7 மாதங்கள் தான் சட்டசபை தேர்தல் இருக்கிறது. தென் மாவட்ட நிர்வாகிகள் முழுவதும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை தெரிவித்திருப்பது என்ன செய்வதென்று தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிர்ச்சியில் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள், எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகளும் நடவடிக்கையும் அதிமுகவின் வெற்றிக்கு வழிவகுக்குமா, அல்லது தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் கூறுவது போல் அதிமுக மீண்டும் இணைய வேண்டும், அப்பொழுதுதான் வெற்றி அடைய முடியும் என்று அவர்கள் கூறுவது சரியா என்பதை தொண்டர்களாகிய உண்மையான தொண்டர்களாகிய நீங்கள்தான் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது அதிமுகவின் தலைமைக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக மாறும். நீங்கள் எந்த தொகுதியிலிருந்து பார்க்கிறீர்கள் என்பதை கமெண்ட் வாயிலாக தெரிவிங்கள். ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவா அல்லது எடப்பாடிக்கு ஆதரவா என்பதையும் கமெண்ட் வாயிலாக மறக்காமல் தெரிவிங்கள். நன்றி.